Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2016 நடந்த சட்டமன்ற தேர்தலில் இப்போ வேட்பாளர்கள்லாம் வந்து அவங்களுடைய சொத்து விவரங்களை பற்றி தேர்தல் ஆணையத்திட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நிலவரப்படி 2016 சட்டமன்ற தேர்தலில் யார் வந்து அதிக சொத்துக்கள் வச்சிருந்த பணக்கார வேட்பாளர் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் டாப் 10ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இதில் 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா இளங்கோ இருக்காங்க. இவங்க வந்து 44 கோடி ரூபாய் வந்து சொத்துக்கள் வச்சிருந்திருக்காங்க. அடுத்து 9வது இடத்துல தேமுதிக கட்சியோட தலைவர் விஜயகாந்த் இருக்காங்க, 53 கோடி ரூபாய். 8வது இடத்துல தேவநாதன் யாதவ், இவங்க பிஜேபி கட்சியை சேர்ந்தவங்க, 56 கோடி ரூபாய் வந்து சொத்துக்கள் வச்சிருந்திருக்காங்க. 7வது இடத்துல ராணி வெங்கடேசன், இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, 56 கோடி ரூபாய் வச்சிருந்திருக்காங்க. 6வது இடத்துல திமுகவோட முன்னாள் தலைவரான கருணாநிதி அவர்கள் இருக்காங்க, 62 கோடி ரூபாய். 5வது இடத்துல சமத்துவ மக்கள் கட்சியோட தலைவர் சரத்குமார் இருக்காங்க, 64 கோடி ரூபாய். 4வது இடத்துல KC Palaniswami இருக்காங்க, 111 கோடி ரூபாய். 3வது இடத்துல தமிழக முன்னாள் முதல்வரான ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, அவங்க வந்து 113 கோடி ரூபாய் சொத்துக்கள் வச்சிருந்திருக்காங்க. 2வது இடத்துல MK மோகன் இருந்திருக்காங்க, இவங்க திமுக கட்சியை சேர்ந்தவங்க, 170 கோடி ரூபாய் சொத்துக்கள் வச்சிருந்திருக்காங்க. இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல வந்து வசந்தன் கோ நிறுவனரான வசந்த்குமார், இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, 337 கோடி ரூபாய் சொத்துக்கள் வச்சிருந்ததா தேர்தல் ஆணையத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 2016 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பணக்கார வேட்பாளர்கள்ல முதல் இடத்துல வந்து வசந்த்குமார் வந்து இருக்காங்க. ஆனா இப்ப மறுபடியும் வந்து தமிழகத்துல தேர்தல் வர இருக்கு. ஸோ நிறைய வேட்பாளர்கள் மறுபடியும் வந்து அவங்களுடைய சொத்து விவரங்களை பத்தி தேர்தல் ஆணையத்திட்ட வந்து குறிப்பிடுவாங்க. அப்ப இந்த டாப் 10 லிஸ்ட்ல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ 2016 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த 10 பேரும் வந்து பணக்கார வேட்பாளர்கள் பட்டியலில் வந்து முதல் 10 இடங்கள்ல வந்து இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.